போக்குவரத்து ஊழியர்களின் வேலைநிறுத்த போராட்டம் காரணமாக வெறிச்சோடி காணப்படும் நாகை பேருந்து நிலையத்தின் ட்ரோன் காட்சிகள். எண்பத்து ஐந்து சதவீத பேருந்துகள் இயக்கப்பட்டாலும் குறைந்த பயணிகளுடன் செல்லும் பேருந்துகள். போக்குவரத்து தொழிலாளர்கள் ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நாகையில் எண்பத்து ஐந்து சதவீத பேருந்துகள் இயக்கப்பட்டாலும் பயணிகளின் வருகை குறைவாக காணப்படுகிறது. கிராமப்புறங்களுக்கு இயக்கப்படும் நகர பேருந்துகள் நூறு சதவீதமும், நாகை பணிமனையில் இருந்து புறநகர் பகுதிகளுக்கு புறப்படும் ஐம்பத்து இரண்டு பேருந்துகளில் முப்பத்து இரண்டு பேருந்துகளும் இயக்கப்படுகின்றன. இதுபோக நாகையில் இருந்து திருச்சி, பழனி, திருப்பூர் மாவட்டங்களுக்கு செல்லும் பேருந்துகள் வழக்கமாக இயக்கப்படுவதால் வெளியூர்களுக்கு பயணம் செய்பவர்கள் எந்தவித சிரமமும் இல்லாமல் பயணிக்கின்றனர். பேருந்துகள் பெரும்பான்மையாக இயக்கப்பட்டாலும் போக்குவரத்து ஊழியர்களின் போராட்டம் காரணமாக பொதுமக்கள் மற்றும் பயணிகளின் கூட்டம் நாகை பேருந்து நிலையத்தில் குறைவாகவே காணப்படுகிறது. வேலைக்கு சேர்ந்த முதல் நாள் பேருந்து கிடைக்கவில்லை. வேலையின் முதல் நாளே பேருந்து இல்லாமல் தாமதமாக செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டதை நிர்வாகம் ஏற்குமா என்பது தெரியவில்லை. பொங்கல் வரிசை கொடுக்கச் செல்லும் பொதுமக்கள் சிரமத்தை சந்திக்கின்றனர். வழக்கமாக வருகின்ற நேரத்தில் பேருந்து கிடைக்கவில்லை. ஒரு மணி நேரமாக காத்திருப்பதாகவும் கல்லூரிக்கு காலதாமதமாக செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளதாக வேதனையடைந்துள்ளனர். மதியம் பனிரண்டு மணிக்குள் நாகை மாவட்டத்தில் நூறு சதவீத பேருந்துகள் இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நாகை பணிமனை பொது மேலாளர் தெரிவித்துள்ளார்.